வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மெகா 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 கூட்டணி அமையுங்க வச்சுங்களா. அதில் யார் இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஆனால் நாங்கள் வந்து புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நா ஆறில் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணுங்கிறது எங்களுடைய தீவிரமான அஜெண்டா. வெறும் ஆட்சியிலிருந்து அமைத்து ஒரு கட்சியை மட்டும் அண்ணா திமுகவுக்கு மாட்டா அண்ணா திமுக கொண்டு இருக்கிறதுக்கு நாங்கள் இல்லை. ஆட்சியில பங்குனா அமைச்சரவையிலும் பங்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதுதான் புதிய தமிழகம் கட்சியினுடைய ரெண்டாயிரத்தி ஆறு இலக்கு. இதுல யாரெல்லாம் ஒன்னா வர்றாங்களோ அவங்களையெல்லாம் சேர்க்கறதுக்கு உண்டான முயற்சி எடுப்பேன். இனிமேல் திமுகவோ அண்ணா திமுகவோ தனியாக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க விட மாட்டோம்.
இப்ப புதிய தமிழ் தலைமையில புது மெகா கூட்டணி அமைங்கிறீங்களா?
எப்படிங்க அப்படி சொல்ல, இதுக்கு யார் உடன்பட்டு வர்றாங்க அப்படின்னு பார்ப்போம்.
புதிய தமிழக கட்சி தலைமை.
இதுக்கு எல்லாரும் உடன்பட்டு வர்றாங்களா, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறுவதற்கு தயாராக இருக்கிறாங்களா இல்லையாங்கிறது முதல்ல நான் பால ரோல் போ போடுற அது எப்படின்னு பார்க்கணும்.
ஐயா, இப்ப பாமக
பாரதிய ஜனதாவும் பாரதிய ஜனதாவும் ஏடிஎம்கேவும் இன்னைக்கு சட்டசபையில வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் உட்காந்துருக்காருங்க. இதுல என்ன உங்க கருத்து என்ன சார்?
இதுக்கு ஒரு கருத்துமே இல்லைங்க.
பட்ஜெட் சார்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேர்தலை குறிவைத்து போடப்பட்டிருக்கக்கூடிய பட்ஜெட்டுங்கிறது உங்களுக்கு தெளிவா தெரியும். அதுபோக இந்த பட்ஜெட்ல ஓஹோ என்று பாராட்டுவதற்கோ அது சாதாரண பாராட்டுறதுக்கோ ஒண்ணுமே இல்லைங்க. நானும் ஒரு ரெண்டு முறை சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறேன். பட்ஜெட்டுங்கிறது ஒரு இருபது பக்கம், ஒரு முப்பது பக்கம், அதிகபட்சம் ஐம்பது பக்கம் இருக்கும். தென்னரசு எழுதி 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 முந்நூற்றி பதினோரு பக்கம் எழுதியிருக்கிறார். அவருடைய தமிழ் புலமை, ஆங்கில புலமை எல்லாம் காட்டி ஒரு பெரிய ஸ்டோரி எழுதியிருக்கிறார். ஸ்டோரி வந்து மக்கள் வந்து இந்த கதையெல்லாம் எந்த விதத்திலையும் உதவாது. அதாவது காகித பூவை எத்தனை ஒட்ட வச்சாலும் அந்த காகித பூ தான். தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் வந்து என்ன கொடுக்க போறீங்க அப்படிங்கிறது தான். இன்னைக்கு கடந்த ஆறு மாத காலமாக நூறு நாள் வேலை செய்யக்கூடிய தமிழ் பெண்மணிகளுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அவங்களுக்கு அந்த சம்பளமே கிடைக்கல. மூவாயிரத்து எழுநூத்தி தொண்ணூத்தாறு கோடி ரூபா மத்திய அரசுல பெண்டிங். திமுகவினுடைய மத்திய அரசுடைய விரோத போக்கின் காரணமாக, எதுக்கெடுத்தாலும் மத்திய அரசை எதிர்ப்பதன் காரணமாக அங்கு அந்த நிதியை வாங்க முடியல. கேட்டா தமிழ்நாட்டை வஞ்சிக்குது. நீங்க வந்து தேவையில்லாமல் முரண்படுவது, தேவையில்லாமல் கூட மோதுவதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதி கூட கிடைக்காம நீங்க தடுக்கிறீங்க. திமுக வந்து வந்து இந்த பட்ஜெட்ல பெருசாக வந்து ஒன்றும் சொல்ல, இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு அதாவது லேப்டாப் கொடுக்கறது, கணினி கொடுக்கறதுன்னு சொல்றதெல்லாம் வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், இப்போ இந்த தேர்தலை மனசுல வச்சு தான் சொல்லிக்கிறாங்க தவிர, இந்த இளைஞர்களுடைய ஓட்டு வங்கியை குறி வச்சு தான் சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர அதுக்கு மேல அது ஒண்ணுமே இல்லை.
மும்மொழி கொள்கை.
மூணு மொழி, நாலு மொழி, அஞ்சு மொழியும் கூட படிக்கணும்.
ஒரு ஒவ்வொருத்தரும் ஒரு மொழி படித்து தன்னுடைய ஊரை தாண்டி அவர்கள் வேலைக்கு போக முடியாது. சரிங்களா? எந்த அளவுக்கு மொழி புலமை இருக்கிறதோ அந்த மொழி புலமையை வைத்துத்தான் ஒரு இளைஞன் தன்னுடைய வாழ்வாதாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும், தேடிக்கொள்ள முடியும், பிழைப்பித்து பண்ண முடியும். இப்போ தமிழ்நாட்டில், இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் தமிழ்நாட்டில் மட்டும் இருமொழி கொள்கை என்று வைத்துக்கொண்டு குழந்தைகள் குறிப்பாக வந்து அரசாங்கத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய நேரடியாக இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள் இருக்கக்கூடிய மாணவர்களும் மாணவிகளும் அவர்கள் யார் என்று சொன்னால் இன்னைக்கு சாதாரணமாக விவசாய தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய அனைத்து சாதி மக்களுடைய குழந்தைகள், பட்டியலின வகுப்பு சார்ந்தவர்கள், சலவை தொழிலாளர்கள், சவர தொழிலாளர்கள், நெசவாளர்கள், ஆச்சுங்களா, கைவினைஞர்கள், கை கார்பெண்டர்ஸ், இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து விளிம்பினில் இருக்கிறாங்களோ, ஒரு மிடில் கிளாஸ் இருக்கிறாங்களோ, தங்களால் ஒரு வருஷத்துக்கு ஒரு மாசத்துக்கு வந்து ஒரு லட்சம் ஆறு ஐம்பதாயிரம் ரூபாயும் கூட சம்பாதிக்க முடியாது, ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய்க்குள்ள தான் குடும்பம் நடத்த முடியுங்கிற குழந்தைகள் எல்லாமே கொண்டு போய் கவர்மெண்ட் ஸ்கூல் சேர்க்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கல்வி திட்டம். வசதி படிச்சவங்க உடனடியாக வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் போறாங்க, அல்லது இன்டர்நேஷனல் ஸ்கூல் போறாங்க, அல்லது இந்தியாவை தாண்டி வேற சுவிட்சர்லாந்து கொண்டு போறாங்க. இது எப்படி நீங்க சமூக நீதியாக முடியும்? நீங்க அப்போ வந்து ஒரு இந்தியா வந்து தமிழ்நாட்டு மக்களை பிரித்து ஏழைகளுக்கு மட்டுமே நீங்க வந்து ஒரு கல்வி சொல்வீங்க, அது சமூக நீதியாகுமா, சட்டமாகுமா? இது எந்த விதத்துல நியாயம்? எனவே திமுக செய்யக்கூடியது முழுக்க முழுக்க இந்திய அரசியல் சாசனத்துக்கு விரோதமான, அதாவது இந்திய அரசியல் சாசனத்துல வந்து நீங்க உறுதிமொழி சட்டமன்ற ஒரு பஞ்சாயத்து தலைவராக உறுதிமொழி எடுக்கிற போது கூட நான் சாதி ரீதியாக, மத ரீதியாக, இன ரீதியாக, வேறு எந்த ரீதியாகவும் பாகுபாடு காட்ட மாட்டேன் என்பதுதான். அதுவும் முதலமைச்சர்லாம் எடுக்கிற போது இன்னும் கூடுதலான இதெல்லாம் உண்டு. அப்போ நீங்க வந்து தமிழ்நாட்டில் அரசாங்க பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு மட்டும் நான் மூன்று மொழி சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? இது எந்த விதத்துல சட்டம் முடியும்? நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஆச்சா நீங்க ஒரு மொழி தான் சொல்லிக் கொடுக்கணும் நீங்க சொல்ல முடியுமா? உங்களால சொல்ல முடியுமா? நாங்க தமிழ்நாடு தமிழ் மொழி தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி உங்களால் சொல்ல முடியுமா? எந்த விதத்துல ஏழைகளுக்கு மட்டும் நீங்க வந்து எப்படி வந்து ஒரு அநீதி பண்ணுவீங்க? சாதாரண ஏழை பிள்ளைகள் வந்து அந்த குழந்தைகள் நாலு வார்த்தை ஹிந்தி இருக்கிறது உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன நட்டம்? அதனால ஹிந்தி படிச்சதுனால என்ன நட்டம்? சான்ஸ்கிரிட் படிச்சா உங்களுக்கு என்ன குறைஞ்சு போச்சு? நீங்க ஆசிரியர் தானே கொண்டு அதுதான் பணம் கொடுக்குறாங்களா? அவங்களுக்கு ஆசிரியர்கள் கொண்டு வரதுக்கு அதை டெவலப் பண்றதுக்கு பணம் கொடுக்குறாங்களா? நீங்க வாங்கி உங்களுடைய சொந்த பணத்தை டெவலப் பண்ண வேண்டாம். மத்திய அரசாங்கம் இந்த கல்வியை அமல்படுத்தினால் இன்னும் கூடுதலான நேஷனல் என்சிஆர்டி என்று அழைக்கப்படக்கூடிய மத்திய அரசுடைய ஆராய்ச்சி செய்யப்பட்ட அந்த சிலபஸை, அந்த பாடத்திட்டத்தை கொடுக்குறோம், அந்த பாடத்திட்டத்தை அமலாக்குங்கன்னு சொல்றாங்க. இவங்களுக்கு என்ன கஷ்டம்?
நீங்க ஒரு முக்கியமா ஹிந்தி முக்கியம்?
என்னங்க
இங்கிலீஷ் முக்கியமா ஹிந்தி முக்கியமா?
இங்கிலீஷ் எந்த விதத்தில் முக்கியம்? இல்லை, இங்கிலீஷ் எந்த விதத்தில் இங்கிலீஷ் எந்த விதத்தில் முக்கியம்?
கம்யூனிகேஷன்ல professional language, professional professional language இல்லை, ப்ரொஃபஷனல் லாங்குவேஜ் இல்லை, ப்ரொஃபஷனல் லாங்குவேஜ் உலகளாவிய மொழியாக இருந்தாலும் உலகளாவிய நம்ம குலப்பிள்ளைங்க
English மட்டும் எந்த விதத்தில் இங்கிலீஷ் வந்து எந்த விதத்தில் முக்கியம்? இல்லை, இங்கிலீஷ் எந்த விதத்தில் முக்கியம்? இல்லை இல்லை இங்கிலீஷ் எந்த விதத்தில் முக்கியம்? இல்லை இல்லை, நான் இங்கிலாந்துக்கும் பிரான்ஸுக்கு எவ்வளோ தூரம்?
இதெல்லாம் நீங்க சொல்லுங்க.
இல்லை, நீங்கள் இங்கிலாந்துக்கும் பிரான்ஸுக்கு எவ்வளோ தூரம்?
பாரு,
ஒரு பார்டர். பிரான்ஸில் என்ன மெடிக்கல் என்ன லாங்குவேஜ் தெரியுங்களா உங்களுக்கு?
நம்ம ஊர்ல தாங்க நம்ம பேசணும்.
இல்லை, நான் சொல் நான் இல்லை, பிரான்ஸில் அதாவது இங்கிலாந்து இங்கிலாந்து அங்கே இருக்குது, பிரான்ஸ் காலடியில் எங்கே இருக்குது. அந்த பிரான்ஸ் தேசத்தில் பிரெஞ்சு தான் மெடிக்கல் மெடிக்கல் பிரெஞ்சு தான் எல்லா டீச்சிங் எல்லா லாங்குவேஜும் பிரெஞ்சில் தான் இருக்குது. ஐரோப்பாவில் இருக்கிற அனைத்து கண்ட்ரிகளும் அந்த ஒரே லாங்குவேஜ் தான் பண்ணுறாங்க. ஜப்பானில் தான் பண்ணுறாங்க. ஏன் நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன் இங்கிலீஷ் தூக்கி படிக்கிறீங்க? வாங்க, சேலஞ்சாக வாங்க நீங்கள்.
சார், நீங்க பேசுறத பார்த்தா பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவா பேசுற மாதிரி இருக்கு.
சார் நீங்கள் இப்படி சொன்னால் அப்படிங்கிறீங்க, அப்படி சொன்னால் இப்படி சொன்னால் என்ன எப்படி நியாயம்? நான் வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன் சார். வந்து பிரான்ஸ் தேசம் அதுக்கு இங்கிலீஷ் வந்து ரெண்டு பக்கம் பக்கம் இருக்கக்கூடிய நாடு. நான் இங்கிலீஷ் அது அது வந்து அந்த அந்த நாட்டுக்காரனுக்கு இங்கிலீஷ் வேண்டாம், அவன் பிரான்ஸில் தான் சொல்லித் தர்றான் ஆச்சுங்களா. மெடிக்கல் நான் அதோட பிரான்ஸ் போயிருந்தேன், மெடிக்கல் புக்ஸ் கேட்டேன், பிரான்ஸில் தான் இருக்குது கம்ப்ளீட்டாக ஆச்சுங்களா. ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய புத்தகத்தை பிரான்ஸில் டிரான்ஸ்லேட் பண்ணி தான் கொடுக்குறான் சரிங்களா. அப்போது தமிழ்நாட்டில் நீங்கள் தமிழ் தான் முக்கியம் என்று சொன்னால் அப்போ ஆங்கிலத்தையும் விட்டுருங்க, எந்த மொழியும் வேண்டாம். இவங்களை கட்டி கம்ப்ளீட் தமிழ்நாட்டை தாண்டி தமிழ்நாட்டில் படிக்கிற இளைஞன் எங்கேயும் போய் பிழைச்சிடக்கூடாது. அவங்க குடும்பம் ஒரு குடும்பம் மட்டும்தான் பிழைக்கணும், பாக்கி யாரும் பிழைக்கக்கூடாது. அவங்க மட்டுமே ஜகஜோதியாக இருக்கட்டும். பொதுவாக வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய டாஸ்மார்க்கினால மூன்று விதமான பாதிப்பு வந்து சுட்டிக்காட்டி ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் ஒரு மிகப்பெரிய இயக்கம் நடத்தணும். அதே இங்கே இதே நான் வந்து லாஸ்ட் டைம் மீட்டிங் போட்டது அதுக்காக தான் வந்திருந்தேன். அப்போது ஆறு மே மாதம் ஒன்பதாம் தேதி அன்று ஆளுநரை சந்தித்து ஒரு மிகப்பெரிய ஒரு புகார் பட்டியலை அளித்தேன். அந்த புகார் பட்டியலில் இன்னைக்கு வந்து அதில் வந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடைபெறுகிறது என்று நான் சொல்லியிருந்தேன். அதில் மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் கூடிய பத்தொன்பது மதுபான ஆலைகளில் உற்பத்தியாகக்கூடிய மது, அந்த மது மதுவுக்கு எல்லா கம்பெனிகளும் அரசுக்கு முறையாக வரி செலுத்துவதில்லை. க செலுத்துறது பாதி வந்து வரி செலுத்தி உள்ள கொண்டு போறாங்க, பாதியை வந்து வரி இல்லாமல் கொண்டு போய்தான் இது மாதிரி வந்து மணமகள் மன்றங்களில் சட்டவிரோதமாக நடக்கக்கூடிய பாரு, சட்டவிரோதமாக இயங்கக்கூடிய பத்து மணிக்கு மேலே இயங்கக்கூடிய இந்த பார்கள் எல்லாம் விற்பனை நடக்குது.
இது மூலமாக மட்டுமே ஒரு வருடத்திற்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அதன் மூலமாக அரசுக்கு வரி இழப்பு ஏற்படுகிறதுன்னு சொல்லி காட்டும். அதே போல டிரான்ஸ்போர்ட்ல, அதே போல மணமகள் மன்றங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ரூபாய் வாங்கிட்டு எத்தனை மணமகள் கொடுத்துருக்குறாங்க. இப்படி ஒவ்வொன்றாக பட்டியலிட்டு ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடைபெறுகிறது என்று நான் வந்து ஏற்கனவே கொடுத்தேன். ரெண்டு வருஷம் நான் வந்து அன்னைக்கு பட்டியல் கொடுத்த அன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி கூட அதை வந்து பேசல, சரிங்களா? இதே பிஜேபி பேசல. ஆளுநர் இடத்துல நான் வந்து வழக்கு தொடுக்கிறதுக்கு, இந்த ஆட்சியாளர்கள் மீது வழக்கு தொடுக்கிறதுக்கு நான் வந்து அனுமதி கேட்டு தான் வந்து ஆளுநர் பேரணி நடத்தி கொடுத்தேன். நாங்கள் வந்து அதை கொடுத்த பிறகு ரெண்டு நாள் கழிச்சு தான் அவர் பாலாஜியை கைது பண்ணாங்க. பட் அது வேற வழக்கில் கைது பண்ணாங்க. ஸோ இது வந்து ஆயிரம் கோடி ரூபாய் அப்படிங்கிறது இது மிக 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 குறைவு. நடக்கிற ஊழல் வந்து இமாலய ஊழல் இந்த டாஸ்மார்க்கில் நடந்துருக்கு. ஊழல் ஒரு பக்கம் நடக்குது, அதே சமயத்தில் இந்த பெண்கள் வந்து குடும்ப குடும்பங்களில் வந்து ஆண்கள் குடிக்கிறதுனால அவங்களுடைய உடல் நலங்கெடுது, அவருடைய பொருளாதாரம் பலகீனமாகுது. ஒரு பல வகைகளில் இந்த டாஸ்மாக்கால வந்து பாதிப்பு இருக்குது. தமிழ்நாட்டு மக்களுடைய ஒரு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் இவருடைய பைக்கு போகுது, ஆட்சியாளருடைய பை கைக்கு.